Hello friends, welcome to sumigokul veedu. இப்போ பாருங்களேன், அந்த கிணத்துல ஃபுல்லாக தண்ணி மேலே வந்து நிரம்பி இருக்குது. பார்க்கும்போது ரொம்ப ஆசையாக இருந்துச்சு. பசங்களுக்கு ஸ்விம்மிங் கற்றுக்கணும்னு சொல்லிட்டு ஆசையாக கேட்டுகிட்டே இருந்தாங்க. சரி வாங்க, இதுதான் சான்ஸ் இல்லையா நமக்கும் அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறதுன்னு சொல்லிட்டு நீச்சல் அடிக்க ஸ்டார்ட் பண்ணியாச்சு.
பஞ்சு செடி.
நீ அப்படியே மிதக்கலாம், தண்ணி குடிக்காம அப்படியே மிதக்கலாம்.
Start daddy.
Wait பண்ண, நீச்சல் பண்றேன். கை எடுத்து. என் கை மட்டும் பிடிச்சி டைட்டா.
ஓகே அச்சு. கை விட்டுவாடா.
என்ன பண்ற?
போட்டோ எடுக்கலாம்.
ஓகேடா அச்சு, ஓகே.
இது போன் உள்ள போட்டு போற.
ஏய் கைட்ட கயிறு நீ பாட்டு குச்சிடாது. இரு சார், வா
சரி வாடா.
பிராங்க்.
மேலே வா.
ஏறுடா. அந்த ஏறுடா.
டாடி கை
ஆமா, என்ன புடிச்சுக்கோமா.
மம்மி நீ வாமா உள்ள.
எதுக்கு? நான் தனியாக ஃப்ரெஷ்ஷாக குளிக்கிறேன்.
நான் நீச்சல் மா இல்லம்மா, ரெண்டு பேரும்.
நீங்க குளிங்க. உங்களெல்லாம் வச்சு எனக்கு பயமா இருக்குது. உங்களெல்லாம் ஏற்றி விட்டுட்டு தான் நான் இறங்குவேன்.
அம்மா இல்லம்மா, நான் டாடி என்ன பிடிச்சிப்பாரு. நீ வந்து நீ நான் மட்டும் குளிக்கலாம். ஏன் மம்மி?
புடிச்சிக்கிட்டேன்டா, புடிச்சிக்கிட்டேன், பயப்படாதீங்க.
எனக்கு வந்து இங்க பின்னாடி வாமா, இந்த பக்கம்.
பயப்படாதடா, அம்மா சொல்லுங்க. வா, இறங்க இறங்க, தைரியமா இறங்க. பார்த்து சோத்துல அடிச்சுக்காத. ஐயோ பேய், நான் அது கிணத்துக்குள்ள கிணத்துக்குள்ள விழும்.
இங்கே தான் பிடிச்சிட்டா?
இல்லையா அது மேலே ஏற்று நீ இன்னும் கை பிடிச்சி அப்படியே பிடிச்சி வா.
ம் ம்
வா
எதுக்கு மேலே ஏத்தணும்?
கை டைட்டாக இருக்கா?
மா
வா
அம்மா அம்மா, டாடி புடிச்சுப்பாங்க.
சுருக்கு போட்டிருக்காங்க, இறங்க டைட்டு.
ஏறு.
அம்மா
அவன் எப்படி வரான்னு பார்க்கணும், பத்திரமா வரணும்.
அவுத்துறாத
ஏறு, அப்புறமா வா. ரெண்டு பேரும் கான்சன்ட்ரேட் பண்ண முடியாது.
அவுத்துறாத,
ஏறு.
அம்மா, டாடி என்ன கான்சன்ட்ரேட் பண்ணுவாங்கம்மா.
பரவாயில்ல.
நீ புது பண்ணியிருந்தா
சரி தானே.
ஏறுமா.
அம்மா கொஞ்ச நேரம்மா.
அப்புறம் இங்க விடுறேன். அண்ணா ஒரு ரவுண்டு கூட்டின்னு போய் விடுறேன். ஏந்திரு ஏறு,
கைட்டு
எனக்கு குத்தாதுல.
உட்காரு, அமைதியாக உட்காரு. மேலே அடிப்படும், ஒரு பொறுமையாகவே இருங்க. தண்ணி தெளிச்சு விட்டுரும், தண்ணியில் தெரியாது.
சார் இங்கே பாரு, இந்த பாறையை பிடிச்சிட்டு காலை முதல்ல ரிலீஸ் பண்ணு.
வா வா வா.
இறங்க இறங்கு, நீ இறங்கு. ஒன்று ஒன்று சொல்கிறேன். ஆ
கயிறு பிடிச்சிக்கோ,
இறங்குடா.
கயிறு பிடிச்சிக்கோ.
ஆ பாரு.
சாரி பிடிச்சி என்ன மாதிரி இல்லையா?
ஆ
ஓகே பிடிச்சிட்டேன்.
கால் நீச்சல் அடி, ஸ்விம் பண்ணு.
அடி அடி அடிடா. அப்படியே வரியா?
ஆ
அப்படியே வா, சின்ன வா, அப்படியே போ.
மாதிரி என்னம்மா?
நீ கை விட்டு பாரு, விட்டு.
ஆ
ஆ போ, அடிச்சுனே போ, அப்படியே போ. ஆ அப்போ நான் வரேன், போ போ. ஆ போ. கை இருக்காமா டாடி?
ம் போடா போடா,
அம்மா ப்ளீஸ் பார்த்து.
இல்லை இப்படியே வந்துடு டாடி, இப்படியே வந்துடு. பயப்படுறா. வா வா, அப்படியே வா, அப்படியே அடிச்சுன்னு வா.
அப்படியே திரும்ப திரும்ப திரும்ப.
ஆ
பார்த்துக்கியா?
அம்மே, நான் காலை நான் ரொம்ப அடிச்சா போக மாட்டேன்.
ஆ ஆ
ம், இல்லை இருடா தனம், தலை
ஆ
லைட்டாக மறைஞ்சு விட்டே இப்படி ஆட்டினா ரொம்ப தூரம் போகிறேன்.
மேலே உட்காரு.
எதனா பண்ண, நீ ஸ்விம் பண்ண அவ்வளோதான்.
இரு இரு
இங்க வா, இங்க வா,
ஓகே.
இரு, பொறுமையா இரு. ஒரு
இங்க வா.
ஆ
முடிச்சு ஒரு டைம் செக் பண்ணிக்கிறேன்.
ஆளாக கான்சன்ட்ரேட் பண்ணுவோம். நீ பாரு, நீ இருந்தா ஒன்றும் பண்ண முடியாது.
ஐயோ,
இப்படி மேலே ஏறா உடம்பு. என்னடா அப்போ செக் பண்ணு. ம் ம் போ போ போ.
போக பண்ணுமா? என்னடா
அதெல்லாம் ஒன்றும் இல்லைடா.
இல்லை இல்லை, பிம்பிள்ஸ் அது மாதிரி ரெட்டாக தெரியுது. அப்போ ஆ போ போ, அடிச்சு போடா.
என்ன தெரியுதா?
ஆ அவ்வளோதான், அடி. ஆ அடி அடி, தைரியமா அடி. கயிறே இல்லைன்னு நினச்சிட்டு நீ அடி, புரியுதா?
ஆ
கயிறே இல்லைன்னு நினச்சிட்டு அடி.
ஐ சீட்.
எஸ், அப்படி பண்ணாதான் உனக்கு தெரியும். வா டாடி, இப்படியே வந்துடுவா.
ஐயோ
ம், திரும்ப அப்படியே யூட்டன் போடுறா.
ஓகே.
நாய்க்குட்டி வா,
ஜூ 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 ஜிம்மி இப்படி வா, ஜிம்மி இப்படி வா.
நாய்க்குட்டி வாக்கிங் கூட்டிட்டு போற மாதிரி இருக்கு. வா வா, ஏன் நீ கம்பி இடத்த தேடுறாரு? அத்தனையே வா.
ஐயோ, தலை இச்சிரு, தலை இச்சிரு போகுது,
வாடா, அப்படி நேரம் வாடா. இந்த பக்கம் தண்ணி நல்லா இருக்குது, வெளில வாடா.
கயிறே இல்லைன்னு நினச்சிட்டு நீ ஸ்விம் பண்ணணும்,
தலை இச்சிரு போகுது.
சரியா?
தலை மேலே தூக்கும், தலை தண்ணிக்குள்ள விட்டுனா மூச்சு விட முடியாது.
அதான் சொன்னேன், ஃபர்ஸ்ட்ல இருந்து சொல்லுவாங்க, தலையை மேலே தாண்டா இருக்கணும், தலையை உள்ள விட்டுரும்.
சரி ஓகே ஓகே.
ம், சரி,
தனோ தயவு செஞ்சு உள்ள மேலே போ.
எப்படி ரைட்டா லெஃப்டா?
அப்படியே யூட்டன் போடு.
பாப்பி வா ஜூஜு.
நல்லா இருக்கும்.
ஏ இப்பெல்லாம் காமிக்கிறா.
ஏய், முதல்ல இந்த மாதிரி ஃப்ளோட் பண்ண சொல்லி கொடுத்தாங்க.
ஆமா, பாடி வந்து வெயிட், தண்ணியில வெயிட் காமிக்கக்கூடாது.
வாடா வாடா வாடா, இந்த பக்கம் வாடா.
பாரு இல்லை மாமி, நான் அடியில் போனால் தான் ரொம்ப தூரம் போகிறேன். மேலே போனால் டக்குனு மூச்சு வாங்கிடுது.
இல்ல இல்ல, நீ ஏன் நினைச்சுக்கிற? நீ எப்பவுமே நம்ம தலை மேலதான் இருக்கணும். ஏன்னா தலை உள்ள போச்சுன்னா உன்னால தம் பிடிக்க முடியாது.
எப்படியா?
ம்
சரி எப்போ
தலை எப்பயும் மேல இருக்கணும். உடம்பு காலு வந்து கை புஷ் பண்ணணும், காலு பின்னாடி அடிக்கணும்.
கை எது தானி மிதிக்குது.
சரி எவ்வளோமா டாடி?
ஆ
ம் ம்
ரெடி டாடி.
திரும்ப இப்படி வா. அங்க வர குப்பை எங்க எல்லாம் சேர்ந்து போயிருக்கு. இங்கதான் கிளீன் ஆக போகுது. இப்படியே வா.
ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ
அடிடா.
டேய் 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 டேய், தண்ணி ஃபோன் மேலே விழுப்புதுடா. டேய், தண்ணி ஃபோன் மேலே விழுப்புதுடா டேய்.
நில்லு, உன்னோட ஸ்விம்மிங் பூல்ல பேலன்ஸ் பண்ணி நில்லு.
ஆ
ஸ்விம்மிங்ல பேலன்ஸ் பண்ணி நில்லு. இது எது ஏன் பிடிக்கிற?
அப்படியா?
ஆ அப்படியே பேலன்ஸ் பண்ணி நில்லு ஸ்விம்மிங்ல.
ஓகே.
ஆ வா, அப்படியே பேலன்ஸ் பண்ணிட்டு வா.
ம், அப்படியே நில்லு.
எதையும் பிடிக்காத.
எப்படி?
நீங்கள் இப்போ தான் என்னோடய சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய் பாய்.